குழந்தைய பெற்று தெருவில் விடணுமா? புரியுதுங்களா? வளர்ப்பு சரியில்லைன்னா அந்த தாய் தந்தையர் மேலே குற்றத்தை சொல்லுங்கள், புரியுதுங்களா? அதை விட்டுவிட்டு நாய் மேலே குற்றத்தை சொல்லாதீங்க. அது ரொம்ப தப்பு.
சம்மந்தமே இல்லாம ஏதாவது பேசுறீங்க சார்.
சம்மந்தமே இல்லாத இல்லை, புரியுதுங்களா?
குழந்தைங்கள வீட்டு வெளியில விளையாடணும்னு தான் சார் எல்லாருமே நினைப்பாங்க.
விளையாடணும்.
வெளில விளையாடுற ஒரு குழந்தைய நாய் கடிச்சிட்டு போகுதுன்னா அந்த குழந்தை
ஒரு குழந்தை விளையாடுது அப்படிங்கிறப்ப அப்பா ஆத்தா நின்று பார்க்கக்கூடாதா? அது என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படின்னு.
கண்ணுக்கு முன்னாடியே கடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம் சார்.
அதே குழந்தை நாய் கடிக்கலைங்க, ஒரு சாக்கடையில் விழுந்துருச்சுங்க, எந்திரிக்க முடியலங்க, தவறுதெல்லாம் நடந்துருச்சுங்க, அப்போ ஓகேவா?
இல்ல சார்.
சாக்கடையெல்லாம் மூட சொல்லுவீங்களா?
ஆமா சார், ஆப்வியஸ்லி சாக்கடையெல்லாம் மூட தான் சொல்லுவாங்க. சாக்கடையெல்லாம் மூடி தான் ஆகணும். ஏன் சார் நீங்க
அப்போ நம்ம வீட்டில் போகிற கக்கூஸ் எந்த ட்ரைனேஜில் போகும்?
மூட சொல்றதுக்கும் திறந்து வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஏன் சார் அபத்தமா பேசுறீங்க? நான் இல்ல எனக்கு புரியல சார்.
புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. முதல்ல அந்த சொல்யூஷன் என்னங்கிறத பார்க்கணும். ஒரு விஷயம், எல்லாரும் கொரோனா வந்துருச்சு அப்படின்னா கொரோனா வந்தவங்க எல்லாருமே ஊசி போட்டுறல, வராதவன் எல்லாரும் ஊசி போட்டோமா இல்லையா? புரியுதுங்களா? அது மாதிரி ரேபிஸ்னு ஒரு நாய் கடிக்கிறதுக்கு மருந்துன்னு போடுறாங்கன்னா நாய் கடிக்குதோ கடிக்கலையோ போட்டுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?